வணக்கம், என் பேர் கார்த்திக் கண்ணன், பொதுச் செயலாளர், மக்களுக்கான மக்கள் இயக்கம். இன்றைய தினம் தாம்பரம் பதிவுத்துறை அலுவலகத்தில் மாவட்ட பதிவாளர் அவர்களை சந்தித்து நந்திவரம் கூடுவாஞ்சேரியில் நடந்து கொண்டிருக்கும் சில முறைகேடான செயல்களை தெரிவிக்கும் வகையில் புகார் வழங்கப்பட்டது. இந்த புகாரின் பேரில் சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், விசாரணை செய்யப்படும், அதற்கான அறிக்கையை சார் பதிவாளருக்கு அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் அவர் அவர் அளித்த நம்பிக்கையின் பேரில் நாங்கள் ந- நம்பிக்கையுடன் செயல்படுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் அடிப்படையில் கூடுவாஞ்சேரியில் நந்திவரம் என்ற கிராமத்தில் புலையன் பதினாறு கீழ் ஒன்று, பதினாறு கீழ் ரெண்டு ஆகிய இடங்களில் முருகன் என்பவர் போலியாக பத்திரப்பதிவு செய்து கொண்டு பல பத்திரங்களை பல பத்திரங்களாக டிரான்சாக்ஷன் நடத்தி அதில் விற்று விற்றுள்ளார். விற்று போலியான பட்டாக்களையும் பெற்றுள்ளார். கடந்த மாதம் இது சம்பந்தமாக வட்டாட்சியர் அவர்களிடம் தெரிவித்து அந்த போலியான பட்டாவையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் போலியான ஆவணங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என மிகப்பெரிய கோரிக்கையை அங்கிருக்கும் குடியிருப்பு நல சங்கம் சார்பாக, அதாவது ஜெயலட்சுமி நகர் நந்திவரம் கூடுவாஞ்சேரி குடியிருப்பு நல சங்கம் சார்பாக இன்றைய தினம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தீவிரமாக நமக்கு நம்பிக்கை அளித்துள்ளார் மாவட்ட பதிவாளர் அவர்கள். எனவே மாவட்ட பதிவாளர் அவர்கள் கொடுத்த நம்பிக்கையின் பேரில் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் அவருக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.